இரநூறு, இரநூத்தம்பது, நூற்றம்பது, இரநூத்தம்பது போடு. ஆயில ஒன்றரை கிலோ போடு. ஆயில ஒன்றரை கிலோ போடா.
சார் இந்த மாடு வந்து மூணு வருஷமா இங்கே தான் சார் இருக்குது. மூணு வருஷமா இருக்குது சார். ஆ மூணு வருஷம் பண்ணுறோம் சார். கொடுவா, வஞ்சிரம், வவ்வால் எல்லாம் பெரிய ஐட்டம் தான் நம்மக்கிட்ட. ஆமாம், பொட்டாசி இந்த வாரம் தான் சார் பொட்டாசி. ஆனால் ஓரளவு வியாபாரம் பரவாயில்ல. இந்த சண்டே பரவாயில்ல, விலை கம்மியாக இருக்குது. எல்லாமே நூறுரூவா கம்மியாக இருக்குது மீன்.
வகைகள் உங்ககிட்ட இருக்கு. எவ்வளோ மீன்?
எங்கிட்ட வந்து வவ்வால், வஞ்சிரம், கொடுவா, சொரா, எல்லாம் கிழங்கா, நண்டு எல்லாம் நம்மளுக்கு பெரிய பெரிய ஐட்டம் தான்.
ஜென்ரலாக பெரிய ஐட்டம் தான் போடுவீங்க.
ஆமாம், ஜெனரலாக ரெகுலர் அவ்வளோதான் நம்மளுக்கு. எப்பவுமே பெரிய ஐட்டம் தான். இந்த மாடு வந்ததுலேருந்து
மற்ற இடத்தோட வெளியோட இங்கே எவ்வளோ கம்மியாக இருக்கும்? ஆனால்
ஒரு ஐம்பது ரூபா கிலோ கம்மி வரும் சார். எப்பவுமே ஐம்பது ரூபா கம்பல்சரி ஐம்பது ரூபா கம்மி வரும் வெளியே விட.
ஐம்பது ரூபா கிலோ.
நம்மளுக்கு ஹோல்சேல் வியாபாரம், அதனால் ஐம்பது ரூபா கம்மி வரும். ஹோல்சேல் வியாபாரம் தான் இங்கே ரீட்டெயில் பண்ணுவோம்.
உங்களுக்கு மீன்லாம் எங்கேருந்து வருது?
நம்மளுக்கு எல்லாம் ஆந்திரா சார்.
ஆந்திரா மீன் தான்.
ஆமாம், ஃபுல்லாக ஆந்திரா, சீராலா, காக்கிநாடா இப்படி தான் வர்றது தான். எல்லாம் மீன்லாம் பக்காவாக இருக்கும். இப்போ காசிமேடு மாதிரி தான் மீன்லாம்.
வானகரத்தில் இருக்க எல்லா மீனுமே ஆந்திரா மீனா இல்லை?
எல்லாம் ஆந்திரா மீன், கேரளா மீன், பொடி மீன். கேரளா பூரா பொடி மீன், சின்னது மத்தி, இந்த கிளிச்சை வேலை தான் பெரும்பாலும் ஆந்திரா மீன் தான்.
ஓகே ஓகே.
அங்கே தான் நிறைய வரும் சார்.
காசிமேட்லேருந்து இங்கே மீன் வராது.
யார் இது ஒரு அளவு தான், நிறைய வராது. ஆ வரும், கம்பல்சரி வருது. ஒரு கிலோ கம்பல்சரி வருது, ஒரு அளவு தான். ஆனால் ரெகுலர் நிறைய வராது அங்கேருந்து. கம்பல்சரி ஆந்திரா மீன் தான் பெரிய மீன்லாம், நிறைய மீன்.
எவ்வளோ வருஷமா இந்த மாதிரி? எவ்வளோ வருதுண்ணா இது
இன்றைக்கி ரேட்டு ஆறுநூறுபா சார்.
கிலோ? ஆறு.
ஆறுநூறுவா. மற்ற நாள் எட்நூறுபா. இன்றைக்கி ரேட்டு கம்மி.
இது எத்தனை கிலோ வரும் மொத்தம்?
ஆறு கிலோ வரும்.
ஆறு கிலோ.
ம் எட்டு மணி வரைக்கும் ஹோல்சேல் வியாபாரம், ஹோட்டலுக்காரங்க, ரீட்டைல் வியாபாரம் எல்லாம் வாங்கி போவாங்க. அதுக்கப்புறம் ரீட்டைல் வியாபாரம் இங்கே ஒரு ஐம்பது ரூபா கம்மியாக கொடுப்போம் அவங்களுக்கு. பாக்ஸ் எடுப்பாங்க அவங்க. இது ஒரு பாக்ஸ் வந்து அறுபது கிலோ வரும். அவங்க அப்படியே எடுத்துப்பாங்க. கிலோக்கு ஐம்பது ரூபா கம்மியாக கொடுப்போம்.
எத்தனை மணிக்கு நான் மார்க்கெட் திறக்குது? எத்தனை மணிக்கு முடியுது?
கம்பல்சரி மாட்டு மூணு மணிலாம் ஜனம் இருக்கும். மூணு மணிக்கு மூணு மணிக்கு சண்டேனா ரெண்டு மணி ஜனம் வருவாங்க, சண்டே மட்டும்.
மூணு மணிக்கு. ஓகே,
மற்ற நாள் வந்து மூணு மணிக்கு மேலே நாலு மணிக்கு மாடு வந்து மதியம் ரெண்டு மணிக்கு க்ளோஸ் பண்ணுவாங்க.
ரெண்டு மணியோட நாலுமே ரெண்டு மணியோட.
ஆமாம், கம்பல்சரி ரெண்டு மணி எல்லா மாலும் அவ்வளோதான், ஈவினிங் கிடையாது. சண்டேனா ஒரு மூணு மணி ஆகும். இன்னைக்கு ஒரு மூணு மணி ஆகும் சண்டேனா. மற்ற நாள் ரெண்டு ரெண்டு மணி க்ளோஸ் ஆகிடும். நல்லா.
இதெல்லாம் வித்தியாசம் ரொம்ப சைஸா?
கிருஷ்ணாயில்
எவ்வளோ எவ்வளோ நாளா இங்கே எவ்வளோ வருஷமா வியாபாரம் பண்ணுறீங்க?
ஒரு பத்து பதினஞ்சு வருஷமா இருக்கு சார்.
என்னென்ன மீன்லாம் போடுறீங்கண்ணா?
நாங்கள் வஞ்சரம் விற்போம், சீலா விற்போம், பாறை விற்போம், நண்டு விற்போம், ஜிலேபி விற்போம், ஏரி மீன் விற்போம்.
ஆ ஆ ஆ
எந்த மீன் கிடைக்குதோ அதை வாங்கி விற்போம். எந்த மீன் கிடைக்குதோ அதை வாங்கி நாங்கள் விற்கிறது தான். எங்களுக்கு காசிமேடு போவோம், அங்கே பார்ப்போம் எந்த மீன் விலை கம்மியாக இருக்குது, அதில் எந்த மீன் நல்லா இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, அதை வாங்கிட்டு வந்து இங்கே வந்து விற்போம். அதிகமாக ஆந்திரா மீன், கேரளா மீன் நாங்கள் விற்க மாட்டோம்.
நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் காசிமேடு மீன் தான் விற்கிறீங்க.
ஆமாம், காசிமேடு மீன் தான் விற்போம் நாங்கள்.
எதனால் நான் ஆந்திரா கேரளா போக மாட்டீங்க? என்ன ரீசன்?
அதெல்லாம் பழைய மீன் ஆயிடுது. அது இது போட்டு கலந்து இங்கே வந்தாக்கா மண்டை இல்லை, வால் இல்லை, குடல் வந்துருச்சு.
ஆ ஆ
மேலே வந்து செக் பண்ணி வச்சுறாங்க பெரிய பெரிய மீனாக.
ஆ
அடி அடியில் உள்ள மீன்லாம் குட்டி குட்டியாக இருக்குது.
ஆ
ஐநூறுரூவா சொல்கிறாங்க.
ஆ
அது மேலே உள்ள மீன் தான் விற்க முடியும். கீழே உள்ள மீன் குட்டி குட்டியாக இருக்குது. நூற்றம்பது ரூபாய்க்கு விற்று லாபம் இருக்காது. அதனால நாங்கள் ஆந்திரா மீன் விற்க மாட்டோம்.
அந்த மாதிரி கலப்படம் நம்ம காசிமேடு மீனில் இல்லை.
அந்த மாதிரி கடை அந்த மாதிரி கலப்படம்னா மீன் ஃப்ரெஷ்ஷாக வரும்.
ஆ
ம் அந்த மாதிரி கலப்படம் வந்தால் அதனால் நாங்கள் காசிமேடு போய் பார்த்து நைட்டோ நைட்டு போய் வாங்கிட்டு வருவோம்.
ஆ நீங்கள் எவ்வளோ ரேட்டு போடுறீங்க மீன்லாம்?
அங்கே அங்கே வாங்குறது நூறுரூவானா இங்கே வந்து நூற்றி முப்பது ரூபா, நூற்றி இருபது ரூபா, நூற்றி நாற்பது ரூபா, அப்புறம் நூறுரூவா, நூற்றி இருபது ரூபா அப்படியே போடுவோம்.
ஆ ஓகே.
விற்கலையே அடுத்த நாள் எண்பது ரூபா, எழுபது ரூபா போட்டு விற்போம்.
ஆ என்னோட பேர் விஜய். நான் அங்கே தான் நொளம்பூரில் தான் இருக்கேன்.
எவ்வளோ நாளாக நீங்கள் வானகரத்தில் வந்து வாங்குறீங்க?
ஸோ இங்கே வந்துட்டு ஒரு லாஸ்ட் ஒரு ஒன் இயராக நாங்கள் இங்கே வந்து வாங்குவோம். எப்பயாச்சும் ஃப்ரீ டைமில் இங்கே வந்து வாங்குவோம். எங்களுக்கு இதுதான் பக்கம்ன்றதுனால அதனால் இங்கே வந்துடுவோம்.
ரேட்லாம் எப்படி இருக்கீங்க? ரேட்லாம்
ரேட்லாம் கொஞ்சம் கம்மி தான் ப்ரோ, அஃபோர்டபுளாக தான் இருக்கும். நம்ம நம்ம அங்கேயே நம்ம இருக்கிற இடத்துலேயே கிடைக்கிறது அந்த அதிகமாக இருக்கும். இங்கே கொஞ்சம் கம்மி ப்ரைஸாக இருக்கும். அதனால் இங்கே வந்து வாங்குவோம்
நீங்கள் அங்கே வாங்குறதோட இங்கே எவ்வளோ கம்மியாக இருக்குது?
ப்ரோ. இங்கே வந்து ஒரு கிலோவே ஹண்ட்ரட் ருபீஸ்லேயே வாங்க முடியும். நம்ம வீட்டுக்கிட்ட விற்கிறாங்கன்னா அவங்க முந்நூறுவா, இதே மீன் முந்நூறுவான்னு விற்பாங்க. ஸோ நமக்கு ரொம்ப ப்ரைஸ் கம்மியாக இருக்கும். ஸோ அதே மாதிரி ஃப்ரெஷ்ஷாகவும் உங்கள் கிடைக்க சான்ஸ் இருக்குது. நம்ம கிட்ட ஃப்ரெஷ் சீக்கிரமே சண்டே காலையிலலாம் வந்துட்டா சீக்கிரமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், வாங்கிட்டு போயிடலாம். இன்னைக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு, இருந்தாலும் கொஞ்சம் வாங்குறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
ஆ
இது எதனால அதிகமாக டிமாண்ட் அதிகமாக இருக்கனாலயா?
இப் இப்போ வந்து அதாவது பழவேற்காடு தடை போட்டு வச்சுருக்காங்க, அங்கேருந்து மீன் வரல.
சரி. ஆ
இப்போ அங்கிட்டு இங்கிட்டு சுற்றி சுற்றி கொஞ்சம் கொஞ்சம் வருது. அதனால மீன் விலையா இருக்குது. இந்த வஞ்சிர மீன் அதிகமாக இருக்குது, அதனால அது வந்து இறங்கிடுச்சு விலை.
ஓஹோ,
ஆ இந்த குட்டி குட்டி மீன்லாம் அதிகம் இல்லை.
ஓகே. இதெல்லாம் எவ்வளோ விற்கிறீங்க கிலோ?
என்னென்ன மீன் இருக்கு?
தேங்காய் பாறை இருக்குது, இது இது வரிப்பாறை, அது முனியா, அது கடல் நண்டு, காசிமேடு நண்டு, அது வந்து அயில அயில
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ எவ்வளோ போடுறீங்க எல்லாம் கிலோ?
நாங்கள் நூறுரூவா போடுறோம் தேங்காய் பாறை.
ஆ
இது வந்து வரிப்பாறை நூற்றி அறுபது ரூபா ஐம்பது ரூபா போடுறோம்.
ஆ
அது வந்து அது முனியா கிழிச்சா சொல்லுவாங்க, நூற்றி இருபது ரூபா நூற்றி முப்பது ரூபா போடுறோம். நண்டு ஒன்றரை கிலோ நூறுரூவா போடுறோம். காலையில் நூறுரூவா போட்டோம். இப்போ லாஸ்ட் இன்னைக்கு நாள் சரியில்லை, அதனால நாங்கள் ஒன்றரை கிலோ நூறுரூவா போட்டு இன்னைக்கு காலி பண்ணி நாளைக்கு லீவ் எடுக்கணும்.
இப்போ புரட்டாசி மாதம் இல்லையா? இப்போ வியாபாரம் உங்களுக்கு குறையுமா இல்லை எப்படி?
ஆமாம் ஆமாம், குறையும்
வியாபாரம் குறையும், ரேட்டும் அதுக்கேற்ற மாதிரி குறையும்.
குறையும், யாரும் வாங்க மாட்டாங்க.
ஆ ஆ அந்த டைமில் எப்படி பண்ணுவீங்க நீங்கள்?
என்ன என்ன பண்ணுற,
ஸ்டாக்கு எப்படி உங்களுக்கு லாஸ் ஆகாமல் எப்படி எடுக்கிறீங்க?
எப்படியா ரொட்டேஷன் பண்ணி தானே ஆகணும்.
ஆ
அதனால் புதன் சனி ஞாயிறு வருவோம், மூணு நாள் வருவோம்.
ஆ ஆ
அப்படியே வந்து பார்த்துட்டு போவோம். அதே மாதிரி காசிமேடு தடையாகி போனால் அதே புதன் சனி ஞாயிறு அந்த மீன் கேரளா மீன் வாங்கி கொண்டாந்து இங்கே வச்சு விற்று ஏதோ சாப்பாடு செலவுக்கு பார்த்துட்டு போயிடுவோம்.
ஆ இங்கே விற்பீங்க. ஆ ஓ
மற்ற நாளுக்கு வரமாட்டோம் கடைக்கு.
இப்போ காசிமேடு நம்ம பக்கத்துலேயே இருக்கனால உடனே பிடிச்சி ஃப்ரெஷ்ஷாக இங்கே வந்துடும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ கேரளா ஆந்திராலாம் எப்படி அது ஃப்ரெஷ்ஷாக இருக்குமா அவ்வளோ?
அது அதெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்காது. அது அது பிடிச்சி வச்சு அவங்க ஐஸ் போட்டு வச்சுருந்து அவங்க போயிட்டு வர்றதுக்கே அஞ்சு நாள் ஒரு வாரம் ஆயிரும்.
ஆ
அவங்க பிடிச்சி கொண்டாந்து வச்சு நாலு நாள் அஞ்சு நாள் வச்சுருப்பாங்க.
ஆ
அப்புறம் அங்கே அங்கேருந்து வண்டியில் ஏற்றி கொண்டு வருவாங்க. அங்கே இங்கே குஜராத்து, மேங்களூரு, பாம்பே, கர்நாடகா, குஜராத்லேருந்துலாம் மீன் வருது.
ஆ ம்
இங்கே பாம்பேலேருந்து வருது.
ஓ என்னென்ன மீன்லாம் வருது? என்னென்ன பேர்?
எல்லா மீனும் வரும், எல்லா மீனும் வரும்.
ஆ ஆ இப்போ கேரளா ஆந்திரா மீன்லாம் என்ன மீன் வருது?
ஆ
என்ன?
இங்கே மத்தி வரும், கிழிச்ச வரும், ஆ அயில வரும்.
ஆ ஆ
அது சொல்ல முடியாது, எந்த மீன் கிடைக்குதோ அங்கே அதை கொண்டு வைப்பாங்க.
ஆ
எனக்கா இது புரட்டாசி மாதன்றனால விலை கம்மியாக போகும்.
ஆ ஆ
இன்னும் இன்னும் குறைய வஞ்சிரும். ஏன்னா வஞ்சிரம் அதிகமாக வந்துருச்சு, அதனால வஞ்சிர மீன் வந்து இறங்கிருச்சு.
ஆ இன்னும் குறையும்.
ஆ இன்னும் குறையும்.
ஆ ஆ
இன்னும் ஒரு வாரத்தில் இரநூத்தம்பது ரூபா இரநூறுவா வரும் வஞ்சிரம்.
ஓ.